பொம்மை சித்தா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அது பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. சித்தார்த் வந்து கேட்குறாங்க, ராணி மன்னிச்சிரு ராணி, எதுக்கு நீ மன்னிப்பு கேட்குற? இந்த ரூம்குள்ளே மட்டும் அன்பா பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் உன்னோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்குது. அவள் என்ன கண்ட மேனிக்கு திட்டிகிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்து நீ என்ன பண்ணியிருக்கணும்? பதிலுக்கு நீ யாரடி என் பொண்டாட்டியை பற்றி பேசுன்னு கேட்டிருக்கணும். ஆனால் நீ எதுவுமே பேசாமல் மௌனமாக தானே இருக்க. அப்போலேருந்து தெரியுதுயா, நீ என்னை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கலை, உனக்கு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நீ என்கிட்ட அன்பா பாசமாக வந்து நடக்கிற மாதிரி நடிக்கிற. உனக்கு உன் பாப்பா வேணும், அதுக்காக தானே இப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து யாரை பற்றியோ பேசிக்கிட்டு இருந்தா இது மாதிரி தான் சண்டைக்குன்னு போகிறதா அவங்களோட எண்ணமும் செயலும் அவளை தான் நினச்சிட்டு விடுவியா? அதுக்கு போய் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. என்னமோ நான் அதுமோ தேடி கண்டுபிடிச்சி பிரச்சனை பண்ணுற மாதிரியே சொல்கிறேனே. அவள் யார்? தமன்னாவோட ஃப்ரெண்டு. நீ கன்னத்துலேயே பொழிச்சுன்னு அடிச்சிருக்கணும். ஆனால் நீ அடிக்காம விட்டதெல்லாம் ரொம்ப தப்பு தான். இதுவே நான் இருந்த இடத்துக்கு பதிலாக பொம்மி இருந்திருந்தா நீ என்னப்பா பண்ணியிருப்ப? பொம்மி யாரோ ஒருத்தவங்க தப்பாக பேசியிருந்தா உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்லி கத்திருப்ப. யாரு கண்டா அவங்கள வீட்டை விட்டு துரத்துனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட சித்தார்த் இப்போ ராணி மேலே அன்பா பாசமாக இருக்கேன்னு அவரே சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஆனால் மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் உண்மையான அன்பு பாசம். ஆனால் நீ தான் என்னை விட்டு கொடுத்துட்டியே, அப்போனா நீ போடுறது எல்லாமே வெளி வேஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ எந்த பக்கமும் பேச முடியாமல் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு என்கிட்ட பேசாது, இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கியே, போக போக வந்து நீ என்னெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சாலே எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம லாரா. ஏன்னா இது ஃபுல்லாக வந்து கேட்டுட்ருக்காங்க, என் திட்டம்படியே வந்து ராணியும் நீயும் சண்டை போட்டுட்ருக்கீங்க, காலையில் பார் நடக்கிறதெல்லாம் அப்படியே உல்ட்டாவாக மாறப்போகுது. இப்போ நான் வைக்கிற ஆப்பில் ராணி இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வராத மாதிரி தான் ஆக போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சண்டை போட வேணாம் ராணி, இது உனக்கும் சரி பாப்பாவுக்கும் நல்லது இல்லைன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் அசந்து வந்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சித்தார்த் வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க. பார்த்தா ராணியை காணோம். கீழே குடுக்குன்னு வரைந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. லாரா வந்து ஆல்ரெடி அவங்க திட்டத்தை வந்து சொல்லிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டை. அதை தான் சின்னதாக காட்டுறாங்க. இப்போ நான் எந்த உருவத்துக்கும் போகலாம், என்னோடய திட்டத்தை மட்டும் கேளுன்னொன்னே அந்த இடத்துல சைலண்ட்டாக வந்து சொல்லிடுறாங்க நடந்த விஷயத்தெல்லாம் என்ன செய்ய போகிறாங்கன்னு நம்ம லாரா வந்து தமிழ்நாட்டை. உடனே வந்து அவங்களும் வந்து சந்தோஷப்படுறாங்க. வாவ் சூப்பர் திட்டம், நிச்சயம் வந்து இதனால நம்ம ராணிக்கு இன்னும் ஒரு கெட்ட பேர் வந்து உருவாக போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் லாரா வந்து கீழே வந்து பேசுகிறாங்க நம்ம சித்தார்த்துக்கிட்ட. சித்தார்த் எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ராணிக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நேற்று நைட்டு நான் உங்ககிட்ட இது மாதிரிலாம் பேசியிருக்கக்கூடாது, ஏன்னா அவளை காலையில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம லாரா காலையில் என்ன பார்த்த? அவள் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கா, பார்த்துக்க சித்தார்த், அவள் எதுவும் தப்பான முடிவு எடுத்துட போகிறா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த பத்து மாதம் வந்து நான் இருக்கிறதுக்கு இல்லாமையே போயிடலாம், அவனோடத நான் எதுக்கு சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் என்கிட்ட பேசினா அச்சச்சோ என்னடா அவ நம்ம இப்படி அன்பா பாசமாக நடந்துக்கிறது ராணிக்கு உண்மையிலே வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியலையே, அவள் என்ன இப்படி ஒரு முடிவு எடுக்கிறா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து ஜூஸோட வந்து போயிட்டு இருக்காங்க மொட்டை மாடிக்கு. ஒரு பக்கம் நம்ம ராணி எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாமரை அக்காவை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆனால் தாமரை அக்காவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னக்கா எங்கே இருக்க? இல்லைப்பா நான் ஊர்லேருந்து வெளியூர் வந்துட்டேன். அப்படியா, நான் உன்னை பார்க்கலாம் தான் ஏரியாவுக்கு வரலான்னு பார்த்தேன். சரி அப்படின்னா நான் கோயிலுக்கு வந்து போகிறேன். என்னம்மா கோயிலுக்கு போயிட்டுருக்க, புருஷனோட சந்தோஷமாக இருக்கியா? அட நீ வேற, ஏன் தான் டெய்லியும் வந்து ஒவ்வொரு நாள் வருதுன்ட்டு இருக்கு, அப்படியெல்லாம் நீ பேசலாமா? யார் வேணாலும் பேசலாம், நீ அப்படியெல்லாம் பேசவே கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாமரக்கா. இன்னைக்கு என்ன நாள்னு கூட நீ கூட மறந்துட்டியா? சித்தார்த்து கையால் நான் தாலி வாங்கின நாள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் இல்லை, அதுக்குள்ளே வந்து ஒரு வருஷம் ஆகி போச்சுல்ல, இதெல்லாம் யாருக்கு கிடைக்காத ஒரு குடுப்பனமா, ஒரு வருஷத்துலேயே உனக்கு வந்து பாப்பா வரப்போகுது இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஆமாம் நீ தான் மெச்சிக்கணும், இது எல்லாம் நான் பொம்மி அக்காக்காவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் சித்தார்த் வர வர கொஞ்சம் ஓவராக டூ மச்சாக தான் போயிட்டு இருக்காப்புல, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி தான் ராணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் உன்னோட எதிர்காலம் எல்லாமே மாறதான் போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப சித்தார்த் வந்து திருப்பி ராணி ரூமில் இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. ஒரு ஜூஸை போட்டுட்டு அப்படியே வந்து மாடிக்கு கிளாஸ் டம்ளரில் அந்த ஜூஸை குத்தி அப்படியே வந்து தேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பால்கனியில் வந்து தேடும்போது ஃப்ரண்ட் சைடில் சித்தார்த் வந்து தேடுறாங்க. பேக் சைடு டோர் வழியாக திறந்து அப்படியே நம்ம லாரா வந்து நிற்கிறப்ப ராணியோட உருவத்துக்கு மாறுறாங்க. அப்புறம் வந்து திடீர்னு வந்து சித்தார்த் முன்னாடி நிற்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் சித்தார்த் வந்து முன்கூட்டியே வந்து அந்த ட்ரோனில் பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் முன்னாடியே வந்து நைட்டில் வந்து தமிழ்நாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. நான் சொன்னதை கண்டிப்பாக நீ செஞ்சே ஆகணும். ஏன் என்ன ஆச்சு? நான் வந்து கீழே பத்மநாதனை அமுச்சு வைக்கலான்னு போகிறப்ப ராணி வந்து என்ன சொன்னா, மொட்டை மாடியில் இருந்தேன்னு சொன்னான்ல. ஆமாம், அதுக்கு யார் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு இருக்கான்னு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் தமிழா வந்து பேசுகிறாங்க. நீ இல்லை நான் இல்லை, ஆனால் அந்த ட்ரோனில் வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இதை நம்ம சித்தார்த் வந்து பார்க்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நானே வந்து மாறுறது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஆஃப் ஆகிடும்ல, என்னால் அந்த ட்ரோனை உடைக்க முடியாது, நீ உடச்சி போட்டுருன்னோடனே சரி நான் பார்த்துட்றேன்னு சொன்னதுக்கப்புறமேட்டு தான் உடச்சிட்டாங்க போல இருக்குது நம்ம தமனா. இதையும் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டாங்க போல இருக்குது நம்ம தமனா வந்து லாராட்ட. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி பேசுகிறாங்க. என் மேலே உங்ககிட்ட அன்பு பாசம்லாம் எதுவும் இல்லைல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத ராணி, நான் உன் மேலே அன்பா பாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மா நடிக்காத, நீ எதுக்காக இது மாதிரி பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் மேலே நான் உண்மையாக வந்து அன்பு பாசம்லாம் கொட்டினேன், நீ என்ன சொன்ன, அதுவும் அந்த போட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் வச்சு என்னை ரொம்ப தப்பாக வந்து பேசிட்டல, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, எப்படியெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கக்கூடாதோ அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை திட்டிட்டேன், என் மனசை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டேன் ராணி, மன்னிச்சிரு, தப்பு தான், நான் மனசு அளவில் வந்து மன்னிப்பு கேட்குறேன், அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீ பேசின பேச்செல்லாம் எனக்கும் இனிமேட்டு உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ கட்டின தாலியே எனக்கு வேணான்னு அந்த இடத்துல சும்மா காச்சும் சொல்கிறாங்க. நம்ம லாரா இது எல்லாம் ராணி உருவத்தில் சொல்கிறதுனால சித்தார்த்துக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.